மரச்சினி கிழங்கு வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அடுத்த முறை மரச்சினி கிழங்கு வாங்கும்போது இதே மாதிரி செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த மரச்சினி கிழங்கு வச்சு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் இதுக்காக ஒரே ஒரு மரச்சினி கிழங்கு மட்டும் எடுத்துக்கிறேன். மரச்சினி கிழங்குக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும் நம்ம எடுத்துகிட்டு செய்வோம். பேசிக்காகவே பார்த்திங்கன்னா இந்த மரச்சினி கிழங்கு மண்ணுக்கு கீழே விளையிறதால இதில் நேச்சுரலாகவே சயனைடு உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே நம்ம மரச்சினி கிழங்கு சமைக்கும்போது மட்டும் இந்த வழிமுறையை நம்ம பின்பற்றி சமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னாடி காலத்துலேருந்தே மரச்சினி கிழங்கு இப்படி தான் சமைப்பாங்க. இப்போ மரச்சினி கிழங்கை நம்ம இதே போல் பாதியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா மரச்சினி கிழங்கையும் நான் இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். இப்போது இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த மரச்சினி கிழங்கு எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. மரச்சினி கிழங்கு நம்ம வேக வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஒரு முறை இந்த தண்ணியில் போட்டு நம்ம ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சா போதும். நீங்கள் சும்மா மரச்சினி கிழங்கை வேக வச்சு அப்படியே உப்பு போட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட இதே போல் நம்ம செஞ்சு தான் சாப்பிட்ணும். முதல் தண்ணி நம்ம எடுத்துக்கவே கூடாது. அதே போல் தான் நம்ம இப்போது வேக வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த தண்ணியில் போட்டு இதே போல் கொதிக்க வச்சுக்கிறோம். மரச்சினி கிழங்குல நேச்சுரலாகவே சயனைடு உருவாகிறதால தான் நம்ம முதல் தண்ணியை எடுத்துக்கிறது கிடையாது. இந்த தண்ணியை நம்ம அப்படியே கீழே ஊற்றிடணும், அல்லது இந்த தண்ணியை வடிச்சிட்டு அந்த கிழங்கு மட்டும் எடுத்து நம்ம பயன்படுத்த போகிறோம். மரச்சினி கிழங்கை சும்மா வேக வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா முதல் தண்ணியை வடித்து கீழே ஊற்றிட்டு ரெண்டாவதாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு அந்த கிழங்கை சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறாங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு 5-10 சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, ஜஸ்ட் ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்குது. அடுத்ததாக இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கணும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறதுக்கு பதிலாக இதே போல் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் நமக்கு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி இதே போல் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதே போல் ஒரு 5-6 பூண்டு தட்டி சேர்த்துருக்கிறேன். அதையும் நம்ம ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அப்படியே நம்ம இதில் எடுத்து சேர்த்துக்கலாங்க. இந்த கிழங்கு வேகவே இல்லை, ஜஸ்ட் நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இதில் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம அந்த தண்ணியில் உப்பு சேர்த்துருந்தோம், அவ்வளோவா இதை கிழங்குல உப்பு சேர்ந்துருக்காது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு முறை வதக்கி விட்டாச்சு. 2 தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி 2 பெரிய தக்காளியாக பார்த்து சேர்த்துருக்கிறேன். ஏன்டா இதை போய் செஞ்சோம் அப்படின்னு கண்டிப்பாக வருத்தப்படவே மாட்டோங்க. ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நமக்கு தக்காளி வதங்கி வந்திருக்குது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் அரை கப்பளவு தேங்காயை இதே போல் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். துருவன தேங்காய் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன புளி, சின்ன பீஸ் புளி இதே போல் சேர்த்துக்கலாம். அதே போல் நம்ம கிழங்கு சேர்த்துக்கிறதால அதிக வாயு தொல்லை வரும். அதனால் சின்னதாக ஒரு காயம் சேர்த்துக்கோங்க. காயப்பொடி இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கட்டி பெருங்காயம் சின்னதாக ஒன்று சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதே போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த கிழங்கோட டேஸ்ட்டை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதே இந்த பேஸ்ட்டு தாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இதுவும் நம்ம சேர்த்து செய்யும்போது. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கக்கூடிய தக்காளி ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். கிழங்கு கொஞ்சமாக தான் வெந்திருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அப்படியே நம்ம இதில் கழுவி ஊற்றுக்கலாம். இப்போவே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு, காரம் எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கிழங்கு நல்லா வெந்து வரும்போது ரொம்ப கெட்டியாயிடும். உங்களுக்கு ரொம்ப திக்காக வச்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படி கூட செஞ்சுக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அல்லது இதே போல் கொஞ்சம் நமக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை கொதிக்க விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு விட்டுறலாம். நான் இன்றைக்கி 2 விசில் விட்டுருந்தேங்க. அதுக்கு மேலே நம்ம விசில் விட வேண்டாம். அதுக்கு மேலே நம்ம விசில் விட்டோம்னா கிழங்கு வெந்து போய் ரொம்ப மசிஞ்சிடும். அப்படி நம்ம சாப்பிட்டா நல்லா இருக்காது. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலைகள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பராக நல்லா வாசனையோடு இருக்கும். நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த கிழங்கு இருக்கிறது அப்படியே தெரியும். கரண்டிலேயே லைட்டாக இதே போல் மசிச்சு விட்டாவே போதும், குழம்பு நல்லா திக்காயிடும். அதே போல் நம்ம சாப்பிடும்போதும் அந்த கிழங்கை எடுத்து சாப்பிடும்போது நல்லா மசாலா ஊறி டேஸ்டியாக இருக்குங்க. இதை நீங்கள் நல்லா திக்காக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வெறுமனே அந்த கிழங்கு வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இதே போல் குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா நம்ம சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இது கூடலாம் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மரச்சினி கிழங்கு வாங்கினோம் அப்படின்னா எப்போவுமே நம்ம சும்மா வேக வச்சு தான் நிறைய பேர் சாப்பிட்ருப்போம். ஆனால் இதே போல் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு அட்டகாசமான ஒரு சூப்பரான டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்கும். முதல் முறையாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.